ஓம் நமச்சிவாய. நாம தினப்பதிவாக நமது யூடியூப் சேனலுக்கு சந்திராஷ்டமத்தை பற்றின பதிவு மட்டும் பதிவிட்டுட்டு வரோம். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா நேற்றைய தினமான ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மிதுன ராசியில் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறத பற்றி பதிவிட்டிருந்தோம். அதே போல இன்றைய ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மிதுன ராசியிலும் கடக ராசியிலும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறத பற்றி பதிவிட போகிறோம். அதன்படி மிதுன ராசியில் புனர்பூசம் நட்சத்திரம் மூன்றாம் பாதமும், கடக ராசியில் புனர் புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதமும், பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதமும் சந்திராஷ்டமம். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை ஐந்து முப்பத்தொன்று ஏஎம் முதல் பகல் பதினொன்று இருபத்தி ரெண்டு ஏஎம் வரை மிதுன ராசியில் உள்ள புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதம் சந்திராஷ்டமம். அதே போல பதினொன்று இருபத்தி ரெண்டு ஏஎம் பகல் முதல் மாலை ஐந்து பத்து பிஎம் வரை கடகராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம் சந்திராஷ்டமம். மாலை ஐந்து பத்து பிஎம் முதல் அன்றைய தினம் இரவு பத்து ஐம்பத்தி ஏழு பிஎம் வரை கடகராசியில் உள்ள பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சந்திராஷ்டமம். அதே போல இரவு பத்து ஐம்பத்தி ஏழு பிஎம் முதல் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை, அதாவது பின்னிரவுன்னு எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை நாலு நாற்பது ஏஎம் வரை பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதம் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமம் காலம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியிலும் உள்ள ஒன்பது பாதங்களில் சந்திரன் பயணிக்கக்கூடிய காலமான ஒரு நாளைக்கு நான்கு பாதங்கள் அப்படிங்கிறதுக்கு சந்திராஷ்டமமாக வருது. அந்த நான்கு பாதங்கள் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறப்போ இந்த சந்திராஷ்டமமாகப்பட்டது மிதுன ராசிக்கும் கடகராசிக்கும் வருது. அந்த நான்கு பாதங்களுக்கான சந்திராஷ்டம காலத்தை நாம் இப்போ இந்த பதிவுல போட்டிருக்கோம். அப்போ ஒவ்வொரு பாதத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா குறைந்தபட்சம் ஆறு மணி நேரம் சந்திராஷ்டமமாக வருது. இதுல உங்களுக்கு நல் நிகழ்வுகளை செய்து அதன் மூலம் நற்பலன் அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நம்ம பதிவிட்டுட்டு வரோம். அதன்படி உங்களுக்கான நட்சத்திர பாதம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு அதன்படி உங்களுக்கான சந்திராஷ்டம காலங்கள் எத்தனை மணி முதல் எத்தனை மணி வரை அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை நீங்க தவிர்த்து மற்ற நேரங்கள்ல உங்களுக்கான சுப நிகழ்வுகளை செய்திக்கிறது உங்களுக்கு நன்மை பயக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலம் தெரிவிச்சுக்கிறோம். ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன்.